அன்பு பெரியோர்களே, அருமையான சகோதர சகோதரிகளே, எனது அன்பான மாணவ செல்வங்களே, வணக்கம். இன்றைய தின குறள் பதிவு அதிகாரம் 11, செய்நன்றி அறிதல். குறள் 103. பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலில் பெரிது. மீண்டும் வாசிக்கிறேன். பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலிற் பெரிது. அதாவது பயன் கருதாமல் செய்யும் உதவி பெரியது. சொற்பொருள்: பயன் தூக்கார் பயன் கருதாமல் செய்த உதவி உதவியின் நயன் தூக்கின் அன்புடைமை பற்றி ஆராய்ந்தால் நன்மை அதன் நன்மை கடலில் பெரிது, இந்த கடலை விட பெரியது ஆகும். பொருள்: பிறருக்கு உதவி செய்தால் இன்ன பயன் கிடைக்கும் என நினைக்காமல் செய்த உதவியின் அன்புடைமையை பற்றி ஆராய்ந்தால் அதன் நன்மை கடலை விட பெரியது ஆகும் என வள்ளுவன் உதவியில் பிரதிபலன் எதிர்பார்க்கக்கூடாது என விளம்புகிறார். இதற்கு சான்றாக உண்மையிலேயே நடந்த நிகழ்வு ஒன்றை கதையாக பார்ப்போம். ஒரு ஊரில் கணவன் மனைவி 7 வயது மகன் இருந்தனர். அவர்கள் வீட்டில் 2 பசுமாடுகளும் இருந்தன. கணவன் தினமும் பசுமாடுகளில் பால் கறந்து விற்பனை செய்து வந்தார். மனைவியாகிய கமலம் மகனும் பசுக்களை பராமரித்து வந்தனர். மகன் செல்லப்பிள்ளையாக இருந்ததால் அவனை பள்ளிக்கு அனுப்பாமல் வீட்டிலேயே வைத்திருந்தார்கள். அவனும் தாய் தந்தை செய்யும் பால் விற்பனையில் ஒத்தாசை செய்து கொண்டும் இருந்தான். பக்கத்து ஊரில் கமலத்தின் அண்ணன் தன் 5 வயதான பெண் குழந்தையை வைத்துக்கொண்டு கஷ்டப்பட்டு வளர்த்து கொண்டிருந்தார். திடீரென அந்த அண்ணன் நோய்வாய்ப்பட்டு இறந்து போனார். கேள்விப்பட்ட கமலமும் தன் கணவருடன் சென்று தாய் தந்தையை இழந்த தன் அண்ணனின் 5 வயது பெண் குழந்தையை வீட்டிற்கு கூட்டி வந்தார்கள். அதனை சீராட்டி பாராட்டி கமலம் வளர்த்து பள்ளியில் படிக்க சேர்த்தும் விட்டாள்.
குழந்தையும் நன்கு படிக்க ஆரம்பித்தாள். தனக்கு பெண் குழந்தை இல்லாத குறையை தனது அண்ணன் மகள் போக்கிவிட்டாள் என நினைத்து மகிழ்வு கொண்டாள் கமலம். தனது மகனோ பள்ளிக்கு செல்லாமல் மாடுகளை குளிப்பாட்டி அதற்கு இரை தண்ணீர் வார்த்து பராமரித்து கொண்டும் பால் வியாபாரம் செய்து கொண்டும் இருந்தான். மருமகள் +2 படித்து முடித்தாள். இளம் பருவ பெண்ணாக வளர்ந்திருந்தாள். மருமகளுக்கு பெரிய நகரிலிருந்து மருத்துவம் படிக்க அழைப்புதல் வந்தது. அரசு மருத்துவக் கல்லூரி என்பதால் செலவும் குறைவாகவே இருந்தது. கல்லூரி வளாகத்தில் உள்ள மகளிர் விடுதியிலும் சேர்த்து விட்டார்கள். மருமகளுக்கு தேவையான நகைகளும் வாங்கி சேமித்து வைத்திருந்தார்கள். 5 ஆண்டுகளில் மருத்துவ படிப்பு முடிந்து அரசு மருத்துவமனையில் டாக்டர் உத்தியோகமும் கிடைத்தது. ஒரு நாள் விடுமுறையில் மருமகள் வீட்டிற்கு வந்த பொழுது, அம்மா, உனக்கு திருமணம் செய்து வைக்க நாங்கள் ஆசைப்படுகிறோம். நீ யாரை விரும்புகிறாயோ அந்த மாப்பிள்ளையையே திருமணம் செய்து வைக்கிறோம் என மூவரும் சொன்னார்கள். அத்தை, மாமா, தாய் தந்தை இல்லாத என்னை வளர்த்து படிக்க வைத்து மருத்துவ பணி வரை என்னை பெரிய ஆளாக ஆக்கியுள்ளீர்கள். உங்கள் மூவர் அன்பும் பெரியது. நன்றி கடனாக படிக்காத தங்கள் மகனாகிய என் அத்தானையே நான் திருமணம் செய்து கொள்வேன் என கூறி திருமணமும் செய்து கொண்டாள். நன்றி. மு. சமுத்திரம், ஆசிரியர்.